காக்டெயிலோட தேர்ட் பேபி எவ்வளோ பிக்காக நல்லா அழகாக இருக்கான் பார்த்தீங்களா? என் பேர் தோனி. தோனி செல்லம், தோனி செல்லம், கியூட் பேபி, கியூட் பேபி. பார்த்தீங்களா? டெய்லி தூக்குறதுனால கையில் நல்லா உட்காந்துக்கிட்டான் பாருங்கள். என் கையில் விரலில் எப்படி உட்காந்துருக்கான்னு பாருங்கள். குட்டிமா விசில் அடிங்க, விசில் அடிங்க குட்டி செல்லம், கியூட் பேபி. ஓய் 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 காக்கா, கியூட் பேபி, என்னடா செல்லம்? ஏய் கியூட் செல்லம், குட்டி செல்லம், டேய். ம் நல்லா க்யூட்டாக இருக்கான். நான் இப்போ ஷோல்டரில் வைக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கான்னு அவன் கொண்டையை பாருங்கள். இப்போ தான் சாப்பிட்டான். அவங்க அப்பா தான் ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னும். இவங்க அவங்களா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சாப்பிட இன்னும் சரியாக தெரிய மாட்டேங்குது. என்னப்பா என்னப்பா சாப்பிட்டீங்க?